வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா attukal குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஆல்ரெடி நான் ரெண்டு ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து mutton soup, attukal வச்சு எப்படி சூப் செய்யலான்னு பண்ணியிருக்கேன். அடுத்து attukal பாயா அதுவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து குழம்பு, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குவீங்க இல்லையா, கடையில் தீச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா இந்த மேலே இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த அழுக்கு அது வந்துடும். ஸோ அதை லைட்டாக சுரண்டி எடுத்துருங்க. அழுத்தி சுரண்டாதீங்க, ஃபுல்லாக சதையோடு வந்துடும். லைட்டாக சுரண்டுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா இப்போ. அடுத்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்கால் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா இந்த காலுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம அடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விசில் வச்சுருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் விசில் வைங்க. சின்ன காலாக இருந்தால் ஒரு பத்து விசில் வைங்க, பெருசாக இருந்தால் ஒரு பதினஞ்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம தேவையான வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி, தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, கட் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து வதக்குங்க. அப்புறமா தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து தனியா, அது ஒரு ஸ்பூன். அப்புறமா காஷ்மீரி சில்லி அது ஒரு மூணு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும் குழம்புக்கு. காரம் இருக்காது பெருசாக, ஆனால் கலர் இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, அன்னாச்சி பூ ஒன்று, கிராம்பு ரெண்டு சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் ஒன்று, பட்டை ரெண்டு துண்டு, கடல் பாசி. இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போட்டும். அதுக்கப்புறமா மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மி தண்ணி விட்டுட்டு அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அடுத்து மஞ்சத்தூள், அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம நார்மலாக வீட்டில் செய்வோம் இல்லையா, குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் அது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த கேப்பில் நம்ம அங்கே வேக வச்சுருந்தோம் இல்லையா குக்கரில், அது வெந்திருக்கும் அந்த ஆட்டுக்கால். ஸோ பார்த்திங்களா, ஆட்டுக்கால் வெந்துருச்சு. சைட் பை சைடு இது வேக வச்சுட்டு நம்ம அடுத்து இந்த குழம்பை ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த குழம்பையும் இதோடு சேர்த்துருங்க. இதோடு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே அதை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு ஆட்டுக்கால் குழம்பு. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.